வணக்கம் உறவுகளே, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்குறேங்க. நம்ம ஃப்ரெண்டோட போட்டை எடுத்துகிட்டு கடலில் போயிட்டு சிக்கன் பிரியாணியும் கோலா மீன் வறுவலும் செஞ்சு பசங்களோட நல்லா லூட்டி அடிச்சுட்டு ஃபன் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோங்க. வீடியோ கொஞ்சம் ஃபன்னியாகவே இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம NAGAI COOKING CHANNELுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
வந்துட்டேன். யோ யோ.
என்ன இது மரக்காலி பாடுறது பாத்தியா?
அவ்வளவுதான்.
அட்ரா அட்ரா. வை வை. ஆ தடியர் தடியர் தடியர்.
எடுவேன் எடுவேன்.
நீ அந்த இலோ மட்டும் கிட்ட வர்ற வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கோ.
ஓடுனதே ஓடுவான்.
போய் இலைய புடிச்சிடலாம்.
யாரும் நிக்காதா? ஏச்சும் வை பாரு மேல. இலை பாருங்க.
இதை எடுத்து ஏழமை.
போட்டு போட்டு போய் பக்கத்துல போய் சும்மா தடி எடுத்து நின்னுங்க. அட்ரா அட்ரா குட்ரா குட்ராண்டு. சும்மா கத்துவோம்மா, வாழ் வாழ்னு வாழ் வாழ் சும்மா கத்துவோம்மா. நானாதான் அங்க எல்லாம் வந்து
கம்பு கம்பு எடுத்துங்கிற கையில.
மாமா கம்பெடுத்து நில்லுங்க, கம்பெடுத்து குத்துங்க.
கண்ணாடிலாம் தெரியல.
நைனா கண்ணாடி எங்க? நைனா நைனா கண்ணாடி இல்ல.
ஏ போட்ட காட்ட விட மாட்டாரோட.
ஆளு போல உட்காந்துருக்காங்க, உறங்கிட்டு இருக்கிறான். ஆள் எல்லாம் உறங்கி தானே உறங்கிருக்காரு.
அவ்வளவுதான், கலிய போறாள்.
அவன் கண்ண வச்சு போன அந்த நேரம். ஏய் வாடா,
அப்பப்ப தூக்கி இந்த அட்டா ஆடுது.
கருப்பான டைம்ல பாத்துக்க, போனை தூக்கி போட்டுறாத, அது வேற.
பந்தல பந்தலுக்கு நாள அதுக்கப்புறம் மண்ணா
தாளுக்கு ஒருமா புடவை தீபத்தில வலை ஒட்டி
பந்தல் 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 போடு.
பின்னாடி போயிடுவோமா?
வெ வெங்காயத்தெல்லாம் எடா.
ஓகே, இந்த இல்லை பெருசு மண்ணு நின்று தட்ட போகுது.
சரி, கழுவி பண்ண.
கழுவு, நான் எடுத்து வைக்கிறேன். இந்த இது ஆனியனுக்கு, இது பிரியாணிக்கு, அது ஆனியனுக்கு.
அப்படியே அங்கேயே உட்காந்துரு. வெங்காயம் கட் பண்றாரு, காய்கறி எல்லாம் கட் பண்றாள் அங்கேயே. இங்க வர நான் அப்படியே
இந்த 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 மாதிரி இருந்தால் இது ஆனியன் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
இவ்வளோதானே ஆனியன். நடந்து வர்றப்ப மண்ணு சதறி இருக்கு.
தேவைப்படுமா?
என்ன இருக்கு ஆனியன்? ஆனியன் இதில் ஒரு அஞ்சு ஆனியன் இருக்கு. ம், பிரியாணிக்கு அஞ்சு.
மாமா அங்க ஒரு கிண்ணம் இருக்கும் பாரு, எடு மாமா.
எனக்கு கரெக்டாக வேணும்.
இல்ல மாமா வேணாம் மாமா, ஒரு இப்ப கத்தி மட்டும் எடு மாமா, நான் பார்த்தேன், நான் செலுத்தி விட்டுறேன் மாமா.
இன்னும் இல்லை.
நீ எடு.
கத்தி இங்கே மூணு கத்தி எடுத்தேன்.
கத்தி ஊசிட்டு போங்கடா,
மூணு கத்தி, ரெண்டு கத்தி கிடக்கு.
ஊசிட்டு போங்க.
ஊசிட்ட பல கத்தி இல்லை,
உள்ள இருக்கு ஊசி டப்பா சைடுல இருக்கு பாரு. பாக்ஸ் நவுத்துங்க, பாக்ஸ் ஒன் சைடு நவுத்துங்க. செல்லெல்லாம் இருக்கு பார்த்து. ஓப்பன் பண்ற அளவுக்கு மட்டும் இல்ல, பெட்ரோல் பாக்ஸ்.
இதெல்லாம் எடுக்க வேணாம்,
சும்மா வெட்டி
போடும்போது காட்டிக்க வேண்டியது.
செலிபிரிட்டி வீடியோ எடுக்கணும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம நண்பா கட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதே நேரம் வந்து நம்ம வந்த போட்டோட ஓனரு மீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, மீன் வறுவல் போடுறதுக்காக.
பாக்ஸ் இங்கே இருக்கட்டுமா?
நான் பூரா பார்த்துக்கிறேன்.
இதெல்லாம் எடுக்க வேணாமா? இது வெட்டுறதுண்ணா. ஏய்
வெட்டுறதெல்லாம் எடு, கட் பண்ணி கட் பண்ணி எடு.
மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான்,
இதே இங்கே கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன்.
சும்மா அப்பப்போ எடுத்துக்க வேண்டியதுதான்.
இதை ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டுனா போதும். ஆ
ஆனியன் நிறையா ஓடும்.
ஒரு நீ ஒரு கிலோ வாங்கினியா?
ஆ ஆனியன் இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனியன் ஓடும்.
வெட்டு மே மாமா தரசன்னு விட்டு
முத்த கத்தியா இருக்கும். சரசரன்னு நான் கத்தியே வளைச்சு வளைச்சிட்டு வருது.
கத்தி மொத்த கத்தியை கொடுத்து சரசரம்
கடையில் கடகடன்னு ஓடணும் அப்படியே.
கத்தி கருக்கா இருக்கணும்.
உங்களுக்கு எதுனா தேவைப்படுதோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க.
ஏ போதும்டா. உதய
காரைக்கால் போறேன் அங்க போறேன்னு ஓடி போட்டு ஒரு பாட்டு தான், அதனால பாத்து முடியாது, என்ன பண்ணுவேன்?
ஒரு பாட்டாவது கொஞ்சமாவது வளைச்சிட்டா பெட்ரோலுக்கு ஆயிடுமேன்னு சொல்லிட்டு நான் அதை தான் சொன்னேன்.
அதுக்கு தான் நான் சொன்னேன். நாங்க இப்பதான்டா வந்தோம். வந்து
சுந்தர, இதெல்லாம் உப்பு தண்ணி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போ. இல்லை கடை குளிக்கும் போது மாங்காய் உப்பு தண்ணி அடிச்சு தான் துண்டு போட்டுருக்கீங்க எல்லாம்.
என்னை விட்டு தனியாக குளிக்க ஏய் எப்படி எடுக்கிறான் பாராடே. வசந்த நீ எடு.
அந்த ஆங்கிள் இல்லை, இதுலேயே தக்காளி இதுலேயே வெட்டி வச்சிருங்க.
ஏ இல்லையா வெட்டுறதுக்கு ஏனா இதெல்லாம் போட்டு வெட்டினா
ஓகே, ஆ ஓகே ஓகே.
மீன் வறுக்கிறது தானே, தோசை விடுறது கிடையாதுல்ல. சொன்னா பிரச்சனை கிடையாது.
மீன் மீன் வறுக்கிறது தான்.
மீன் வறுக்கிறதுனா பிரச்சனை கிடையாது. இதான் மச்சான், இதில் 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 வெட்டி தக்காளியை அப்படியே பிடிச்சி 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 அப்படியே அந்த வெங்காயம் வெட்டின மாதிரியே வெட்டிடுங்க.
அது வீடியோவில் தெரியும்.
நான் இங்க இருந்து கிளம்பிக்க வாப்பா. நான் சட்டி வேற போட்டுருக்கேன்.
குளிக்கும் போது எப்படி குளிப்ப?
ஏ காயட்டுடா தெரியல, காஞ்சிருச்சு. அதனால அண்ணானே மாட்டீங்க.
இது நெய்யை தானே நீ வாங்கல போல.
பெட்ரோல் பெட்ரோல் படிக்கிறல.
இடம் வச்சிருவான்.
கசகசா வேணாம், பிரியாணி கசகசா போட மாட்டாங்க.
ஆமா, இடம்
இங்கே இங்கே என்ன இருந்துச்சு சைஸ்? ஹலோ ஓகே இப்போதான் ஆரம்பிக்கிறோமே. ம் பார்த்து வரணும். வை வை நான் கூப்பிட்றேன்.
ஐயோ கரெக்ட் எதுக்கு கரெக்ட் எதுக்கு?
ஏய் அம்மா தெரியுது.
கூப்பிடு, அது ஆனியனுக்கு வெங்காயம்
ரைத்தா
ரைட்டா?
சரி விடு விடு.
ஆ அப்புறம் என்ன அண்ணா ஆனியன் எடுத்துட்டு வாங்கண்ணா. அப்புறம் என்ன மைண்ட் சொல்றீங்க? ரைத்தா எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஏலே வீடியோ ஓடிட்டு இருக்கல.
அது ஆனியன் தான்டா.
ஆனியன் ரைத்தா.
என்னடா சொன்னதுக்கு தானே நான் கேக்குறேன்.
சரி சரி, சண்டை சண்டைலாம் போட்டுக்காதீங்க.
சரி அவசரத்தை
ஏ நான் அப்படி சொல்லும் போது கூட வீடியோ கட் பண்ணி தான் வச்சேன். நீ சொல்லும் போது தான் ஆன் பண்ணிட்ட போ. இப்போ நீ தான் காரணம்.
கரெக்டாக இருக்குமா?
ஆகாங்க.
அவன் சாக்குன்னா நினச்ச ஒரே குழச்சி விட்டாங்க சொல்லுவாங்க.
இங்கே வைக்கிறேன்.
அதுக்கப்புறம்
நிற்கிற ஆளை பத்தி.
சமைக்கிறேன்னு வந்தானே ஒரு நாள் எல்லாத்தையும்
ஒருத்தன் மட்டும் தான் ஏதோ ஒரு மாதிரியா உட்காந்துருக்கான். நம்ம ஆளுதான் ஸ்டைலாக இருக்கிறாப்புல. சந்தோஷே சந்தோஷே.
நம்ம அங்க உள்ள எடுக்காம வந்துட்டோம்.
இன்னும் ரெண்டு சேனை எடுத்துட்டு வந்து
அதான் யாருக்காகவும் எதுக்காகவும் போட்டு கலக்கி தின்பாங்க முடிவாயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது.
தண்ணி மூடி எங்க? ஐயோ தீப்பெட்டியா?
என்ன பார்த்தா காடை பிரியாணி வேற லெவலில் இருக்குல்ல.
கேட்ரிங்ல இந்த கத்தியா கொடுப்பாங்க. கேட்ரிங்
ஏ அங்கதான் இழுத்துட்டு போற மாதிரி தான் தெரியுது.
வாசம்
இழுத்துட்டு போவாங்க.
வாசம் கறிய போகணும், கறியை இருந்து ரெண்டு போட்டோ எடுத்து ஓடு.
வாங்குற இழுத்துட்டு போயிருந்தா என்ன அங்க போயிருக்க மாட்டியா?
அரிய போனா போட்டை அந்த பக்கம் போட்டிருக்கானு. பக்கத்துல பாம்பு.
அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு போல.
ஆ ட்ரெண்டிங் சாங் தானே, பாட வேண்டியதுதான்.
இன்னொன்னு வரும்ல,
ஆ
அண்ணாத்தா கேட்டியா?
அப்பாத்த பாட்டியோ.
அண்ணன் கிட்ட கொடுத்தியா யாரா பாடு.
ஏ ஏ ஏ ஏ ஏ.
என்ன இத்தனை நனைஞ்சு
என்ன காலைல குளிக்கலையா?
எல்லாரும் குளிக்க வேண்டியதா?
எல்லாம் தண்ணில பாஞ்சு கிடக்க வேண்டியதுதான் ஜாலியா.
சாப்பிட்டு குடிச்சா ஒண்ணும் தெரியாது. என்ன இத்தனை நனைஞ்சு
என்ன காலைல குளிக்கலையா?
எல்லாரும் குளிக்க வேண்டியதா?
எல்லாம் தண்ணில பாஞ்சு கிடக்க வேண்டியதுதான் ஜாலியா.
சாப்பிட்டு குடிச்சா ஒண்ணும் தெரியாது.
NAGAI COOKING CHANNEL.
வசந்த பாய், வசந்த.
வந்துட்டோம்ல. ஆ வள்ளியா? இதான் நம்ம ஊர் ஸ்விம்மிங் பூல்.
ஏப்பா பிரியாணி
<laughs>
படுக்க போட்டு
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அப்புறம் அப்புறம்
நம்மளோட மசாலா அரைச்சி அரைச்சது
போன் கட் பண்ணிடுறேன்.
வேண்டாம் இருக்கா?
ஆ இருக்கு ரகசிய மசாலா.
அரைச்ச பிரியாணி மசாலா இருக்காது. சும்மா எல்லாருக்கும் போடு. தயிர் பாக்கெட்டு, எலுமிச்சை பழம். ஏ வெங்காயம் தள்ளி அந்த இதில் மாற்றிக்க.
வாங்குற ஊருக்கு
அரிசியை போடுற பார்த்தா
இல்ல எப்படி அப்படியே போடணுமா?
அப்படியே போட்டுரு, அப்படியே போட்டுட்டு நல்லதுக்கு தானே
போட்டுட்டுமா?
போடு.
ஜவுத்தாலாம் ஒன்று கூட கீழே போட மாட்டோம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓய்
இது
அது எதை வச்சு எடுக்குது? அதான் சிரிக்கிறா, சிரிச்சாது.
இல்லை இல்லை நீ எடு. ஏ வீடியோ தான்டா இது. கை காட்டுங்க.
மக்களே சோறு ரெடி ஆயிடுச்சு மக்களே.
மக்களே மக்களே, சமைக்க வந்திருக்கோம். NAGAI COOKING CHANNEL subscribe பண்ணுங்க,
மறக்காம லைக்ஸ் கமெண்ட் கெட்டாத்துல கல்வி கல்வி ஊத்தாதீங்க.
கமாண்டு எல்லாத்தையும் பண்ணி விடுங்க. கறி கறி ஊத்துங்க, நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
முக்கியமா கெட்ட வார்த்தையில கேள்வியே கேட்காதீங்க.
ஐயோ.
ஏன்டா ஏறுன?
பார்த்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி எடு பார்த்தா, தண்ணி பத்தாது தான்.
ஜாக்கெட் ஓட்டோட்டே இருக்கா?
இது பச்சை மிளகா வெட்டி போடல.
காலைல வச்சு குடிச்சீங்களா? அதான் ஜாக்கெட்டுக்கு வேலையா?
தேவையான அளவு உப்பு.
இதெல்லாம் போட்டா
நைட் பகல் ஃபுல்லா போயிட்டு நைட் வந்து நைட் எங்க போனீங்கன்னு எங்களுக்கு தெரியல. யாராவது கேட்பாங்க வந்து சும்மா காட்டி போட்டோ
கரண்டியில் எடுத்து காட்டு சுந்தர.
நான்லாம் டைவ் அடிச்சதுல அடி நீ அடி. அவன் டைவ் அடிக்கிறானா? ஃபர்ஸ்ட் அவன் அடிக்கட்டும். அட்ரா நீ நான் செல்லனா டப்பால இருக்கு.
வேண்டாம்,
NAGAI COOKING CHANNEL போல இருக்கு. நம்ம சிறப்பா டைவ் அடிக்கிறாப்ல. நீச்சல் தெரியுமாடா?
இஞ்சி அடிபட்டுருச்சு, வலிக்குது.
ஏய் சுந்தர, இது இதுலேயே என்ன நிறையா தான் உக்கா ஊற்றுனா.
என்ன கம்மியாக ஊற்றிருக்கணும். நீ ஊற்றுன எண்ணெய் ஃபுல்லாக நடுவில் தான் வைக்கும். தோசைகளை பிடிச்சி இப்போ ஆட்டணும்.
இல்லை, இது
தோசைகளை தான் கையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
சாந்துலேயே நான் என்ன ஊற்றுனேன்?
ரெண்டு தான் நினைச்சேன் மச்சான். என்ன ஒண்ணு எரியுது எரியுது, க்ளவுஸ்ல எரியுது.
என்கிட்ட ஆசையில் இருந்தாங்க அப்படின்னு.
இதெல்லாம் சொன்னா புரியாது. அவன கென்டாக்குன்னு புரியாதாடா.
இல்ல இல்ல, அது சொல்ற இடம் நமக்கு புரியாது.
இந்த என்ன போண்டா அதில் கிடக்குற என்ன போண்டா?
ராகுல எப்படி திருப்தியா இருக்கா?
என்ன போ நான்
இப்பதான் திருப்பி போட்ட மறுபடியும் போறதுனால போயிட்டு.
அதே
ஆ நான் தான் சொன்னேனே, நான் தான் சொன்னேன் காந்தி புட்டுங்க.
அது அந்த சைடு.
அது கரெக்டா தான் சரி. பட்டன் போட சொன்ன போட்டியா?
நான் டிவி கேட்கலாம் போட மாட்டேன். டிவி கேட்க தான் போடுவேன்.
இல்ல இல்ல, வச்சுட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
இப்போ அள்ளி வச்சுட்டு கொட்டி விட்டுருவோம். அள்ளி வச்சுட்டு கொட்டி விட்டுருவோம் டப்புன்னு.
வீட்டுல வீட்டுல மூணு ஜீவன் இருக்கு.
இது எங்க கரெக்டாக அங்கே
மூணு ஜீவனா
அலெக்சாண்டர் ஆராயி இவன் வேற கொஞ்சம் கேக்குறாயா. சரி, அந்த குண்டால கொஞ்சோண்டு எடுத்து
யாரு?
வேண்டாம், அலசி இன்னொரு பாக்கெட்டுங்க.
வீட்டுக்கு மூணு பேர் மூணு ஆளுக்கு.
அது ஆனியன்.
ஆன் பண்ண நினச்சேன், ஆன் ஆன் ஆகலை.
இருத்த குட்டுறது பாருங்க.
My God,
இந்த
இந்த நான் இருக்கிறது
பரவாயில்ல
அப்படியே ஒரு போட்டோடா.
இந்த ஆனியன்
இரு, ஆனியன்
சத்தியம் விட இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. இதெல்லாம்
மச்சான். சரி அண்ணா இருந்தா அதை பிறகு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே அப்படியே சட்டியோட வை எங்கேயாவது.
நல்லா கிளியரா இருக்கும்.
இருந்தா இருந்தா ஆனியன் வச்சுக்கிறேண்ணா. இப்படி வைக்கிட்டா எல்லாருக்கும்.
வச்சு விட பார்த்துக்கலாம்.
சரி, ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை முட்டை எடுத்துட்டு இருந்திருக்கலாம்.
எப்பா சாப்பிட்றதுக்கப்பா முட்டை கேட்குறீங்க?
சாப்பிட்டு அப்பயே அவிச்சு, அப்பயே முட்டை இருந்தால் அவிச்சு எடுத்துக்கணும்.
வீடியோ வாசனை எடுக்குது.
உட்கார் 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 உட்கார்.
ஆ இலாய்
அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல.
கமான் சொல்லு.
எப்படி இருக்கு சாப்பாடு?
ரொம்ப அருமையாக இருக்கிறது.
கறி கறி சூப்பராக
அடிப்படை
இங்கேயே எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டுறணும்.
இருந்திருக்கு.
ம்.
இவ்வளோ நேரம் திங்கிறீங்களா, ஏதாவது சொல்கிறீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு.
சாப்பிட்றப்ப பேசக்கூடாது, சோறு தான் முக்கியம்.
அப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்க.
ஓகே ஃபைன், சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடுங்க. வாங்க, இந்தாங்க உங்களுக்கு ஒரு வாய்.
என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம நாகை குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம், நன்றி, பாய் பாய்.